தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷபராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். அட போங்கடா, என்னடா வாழ்க்கை இது, எவ்வளவுடா நான் மட்டும் பொறுத்துக்கிட்டு போறது, எனக்கு மட்டும் இப்படி வந்து எழுதி இருக்கா தலையில, நானும் பொறுத்திருந்து பாக்குறேன். அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து பாக்குறேன், என்னுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறவே இல்லை, மேலும் மேலும் கஷ்டம் தான் வந்துகிட்டு இருக்கு. பேருக்கு என்னமோ காளை மாதிரி மிடுக்கா சுத்திக்கிட்டு தான் இருக்கேன். வர்ற கோவத்துக்கு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் தூக்கி போட்டு மிதிச்சிடலாம் போலதான் இருக்கு. முட்டி மோதி அப்படியே குத்தி கிழிச்சிடணும் போல இருக்கு. என்ன செய்ய, கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல, அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. சில நேரங்கள்ல அழுகை அழுகையா வருது. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ரிஷப ராசியுடைய குமுறல் இப்படிதாங்க. இப்ப தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம், இந்த வீடியோ பதிவு எதுக்கு? அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துடைய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது? ஆமா, மாசமெல்லாம் ஒழுங்கா வந்துருச்சு. இதுல அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மட்டும் என் வாழ்க்கைய மாத்த போகுதா அப்படின்னு யோசிப்பீங்க. இப்ப ரிஷபராசிக்காரங்க நிச்சயமா அடுத்த செகண்ட் கூட ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கலாம் இல்லைங்களா? அதற்கு ஒரு தூண்டுகோலா, ஒரு திறவுகோலா உங்க வாழ்க்கையோட கஷ்டத்தை போக்குறதுக்கான பாதையை அமைக்கக்கூடிய நாட்களா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கலாம் இல்லைங்களா? நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே, ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுவதன் காரணமா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுக்கும்னு சொல்லி இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லலாங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. மகாலட்சுமி தாயை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கும் அவங்களுக்கும் ரொம்ப பொருத்தம்ங்க. ஆமா, ஊருப்பட்ட கடன் வாங்கி நான் தான் வச்சிருக்கேன், இதுல வந்து அவங்க எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம் போல, அட போமா அங்கிட்டு, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம நான் அல்லோலப்படுறது எனக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனை பேர்கிட்ட நான் பணத்தை கொடுத்து ஏமாந்து இருக்கேன் தெரியுமா உனக்கு? இப்படியும் யோசிப்பீங்க.
சரிங்க, அதுக்கு நான் பலன் சொல்றேன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு 3 முறை சொன்னீங்கன்னா சொல்லி இருப்பீங்க. ஏன்னா நம்முடைய ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு. சரி, சொல்லிதான் பார்ப்போம் அப்படின்னு இப்ப நீங்க சொல்லி இருப்பீங்க. வாழ்க்கை வளமாக மாற்ற நான் வழி சொல்றேங்க. இப்ப ரிஷபராசி என்ன செய்வீங்க? புருவத்தை தூக்கி பார்ப்பீங்க. என்னதான் சொல்ற சொல்லு பார்ப்போம், நல்லது நடக்க போகுதா? கொஞ்சம் சுருக்கமாகவும் அப்புறம் தெளிவாகவும் அப்புறம் நட்சத்திர பலன்களும் சேர்த்து சொல்றியா அப்படின்னு யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சுங்க. எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்துல ஏற்றம் இருக்கும், இரக்கம் என்றது கன்ஃபார்ம் இருக்கும். ஆனா ரிஷபத்திற்கு என்னவோ ஒரே மாதிரி போகுது, இல்ல பாதை ஒரே மாதிரி போகுது, எங்க தெரியும் போகுது, அடி பாதாளத்துல போயிட்டு இருக்கு வாழ்க்கை. உண்மைதான் சரி, ஆனா ஒரு நிரந்தரம் இல்லை, புரியுதுங்களா? நிரந்தரம் இல்லை. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு ஒரு மாற்றம் தரப்போகுது. முக்கியமா சுருக்கமான விளக்கத்தை சொல்றேன். பண வரவு தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால செலவுகளை சமாளிச்சு உற்சாகமா காணப்பட போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த இரண்டு விஷயத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இதற்கான பலன்களை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க வலம் வராங்க அதை பொறுத்து தான் நான் பலன் சொல்ல முடியும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini நட்சத்திரம் mirugasirisham நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல guru bagavan இருக்காருங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல sevvai bagavan இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. கலத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் சுகஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில, அவர் கூடவே ராகு பகவான் கூட்டணியில அமர்ந்திருக்காருங்க. கிரகநிலை அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இப்படிதாங்க அமர்ந்திருக்காங்க. முன்னாடி ரெண்டு விஷயம் சொன்னேன், ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன? பணம் கையில இருக்கு, எவ்வளவு செலவு வந்தாலும் பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கையில இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவியோட பிரச்சனை இல்ல, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கு அப்படின்னாவே ரிஷபம் வந்துட்டு வெற்றியாளர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களால மட்டும்தான் இவங்களுடைய மன நிம்மதி கெட்டு போகுது இல்லையா, அதுவும் சரி செய்யப்படுதுங்க. இப்போ கிரக நிலைகளை பொறுத்து பலன்கள். உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ரிஷப ராசியோட கையில என்னைக்கு பணம் இருக்கோ அப்ப உடனே வந்துட்டு ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. இது உங்க வாழ்க்கை முழுவதுமே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சிலருக்கு வெளியூர் பயணம், மேலும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய ஒரு மாற்றம் பிறக்கும். தெய்வீக பணிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்துல தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட சுமூகமான உறவு ஏற்படும். ஆனா ரிஷபத்துக்கு எந்த சைடு உறவா இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி உறவுக்காரங்க அப்படின்னா இவங்க மேல கொஞ்சம் ஆதங்கப்படக்கூடியவங்க. என்ன சொல்றேன்னு புரியுதா? எந்த உறவும் உங்களுக்கு உண்மையா இல்லைங்கிறத நான் சொல்றேன். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால எப்பேற்பட்ட உறவையும் சுமூகமா மாத்திப்பீங்க. அரசாங்க காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரிக்க கூடும். இருந்தாலும் அது ரொம்பவே ஆர்வத்தோட நீங்க செய்வீங்க. அதன் காரணமாகவும் சில சலுகைகளை பெறுவீங்க. சக ஊழியர்களை நீங்க அனுசரணையாக நடத்துவதனால அவங்க கிட்டையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. நிர்வாகத்தினர்கிட்ட பாராட்டுகளும் மகிழ்ச்சிகளும் உண்டு. எல்லார்கிட்டையுமே ஒரு சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணக்கூடிய காலகட்டம். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல லாபம் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு வியாபாரத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கான காலகட்டம். கடையை விரிவுபடுத்தலாம், இல்ல வேறு இடத்துக்கு மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லைங்களா? அது இந்த காலகட்டத்துல வேணாம். மேலும் இந்த காலகட்டத்துல கடன் வாங்கி புதுசா முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றலாம். பட் அதையும் நீங்க செய்வது ரொம்பவே தப்பு. இருக்கக்கூடிய வியாபாரத்தை இருக்கிற மாதிரி கொண்டு போங்க, புதுசா எதையும் பண்ண வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய நாட்களா இருக்க போகுது. கணவர்கிட்ட ஆதரவு பெருகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக பணிகள்ல பொறுப்புகள் கூடும். அந்த பொறுப்புகள் கிடைப்பதால உற்சாகமாக காணப்படுவீங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசியுடைய பொது பலன்கள் இல்லையா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரமா இருக்கும். அதுல முதல் நட்சத்திரம் karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக கிடைக்கும். அதாவது பணம் தாராளமாக கிடைக்க போகுது. குடும்ப உறவுக்காரங்க கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். வீட்டுல அமைதி நிலவும். பெற்றோருடைய உடல்நிலையில அக்கறை செலுத்துவதனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் உண்டு. பிற மொழி பேசக்கூடிய பெண்களுடைய நட்புனால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் முன்னேற்றம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசம் இது எல்லாமே பெருகுங்க. அரசு பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கொஞ்சம் தாமதப்பட்டாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலையை சீராக மாத்திப்பீங்க. குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்துல தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இப்ப நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள், முயற்சிகள், திட்டங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய நட்சத்திர நாதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் வழிகாட்டுவாருங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலர் புதுசா சொத்து சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் அவசியம்ங்க. அடுத்ததா rohini நட்சத்திரக்காரங்களே, குருவின் பார்வையால பூர்வீக சொத்துக்களை ஏற்பட்ட சிக்கல்களும் வெள்ளங்கங்களும் தீரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரம் தொழில இருந்து வந்த தடைகள் விலகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் கிழமைகள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல விழிப்புணர்வு அவசியம். நம்ம என்ன பண்றோம், இதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு திட்டமிட்டு தான் நீங்க செயல்பாடுகள்ல இறங்கணும். மேலும் உங்களுடைய தெய்வீக பிரார்த்தனையால தாமதமான திருமணங்கள் தடபுடலா நடக்கும். உறவுக்காரங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதாலேயே மன மகிழ்ச்சி உண்டு. தாயினுடைய அன்பு அரவணைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சகல விதங்கள்லையுமே சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. முக்கியமா லாபம் அதிகம் பெறக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசா வந்துட்டு யுக்திகளை கையாள்வதன் காரணமா பல விதங்கள்ல பண வரவு உண்டு. சிலருடைய கற்பனை வளம் பெருகி கதை கவிதை இதெல்லாம் வந்துட்டு திறம்பட எழுதி புகழ் பெற போறீங்க. உங்க மீது நண்பர்களே பொறாமை கொண்டு பகையாவாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில நீங்க எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுடைய செயல்பாடுகளால லாபம் தோன்றும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுக்கு பிடிச்சது எல்லாமே உங்க கைக்கு வரக்கூடிய நாட்களா இருக்க போகுது. அதுவே காதல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் காரணமா உங்களுடைய காதல் வாழ்க்கையில வந்துட்டு சந்தோஷத்தை அதிகமா பெற போறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த காலகட்டத்துல சுக அனுபவங்கள் கிடைக்கும். கௌரவம் அடைய போறீங்க. உங்களால தாய்மாமனுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில முன்னேற்றம் ஏற்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கவனமாக படிக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் வந்து மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கறதுனால நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. இன்ப சுற்றுலா இந்த மாதிரியான விஷயங்கள்ல மேக்சிமம் வந்து இந்த நட்சத்திரம் வந்துட்டு இந்த காலகட்டத்துல பயணங்கள் மேற்கொள்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறது தொடர்ந்து அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட போகுது, உயர்வு ஏற்பட போகுது. அரசு வகைகள்ல நீங்க எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே சரியான நேரத்துக்கு கிடைக்க போகுது. ஆக மொத்தத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ரிஷபராசிக்கு பல விதங்கள்ல அதீத பலன்களை அள்ளி தரக்கூடிய நாட்களா இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய குழப்பங்கள் நீங்கி தெளிவான பாதை கிடைக்கும். முக்கியமா பொருளாதார நிலை அப்படிங்கிறது மேலோங்க போகுதுங்க. புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 29/9/2025 அன்னையிலிருந்து 30/9/2025 வரைக்கும் இந்த நாட்கள்ல இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னாவே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது முக்கியமா வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது, வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது, புதுசா முதலீடு பண்ணக்கூடாது, மற்றவங்க கிட்ட பேசுறப்ப பேச்சுல நிதானம் இருக்கணும், கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும்.
முக்கியமா ஆன்மீகத்துல அதீத நாட்டம் இருக்கணும். ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாக்கா ரிஷபம் வந்துட்டு எங்க போய் நிற்கும் தெரியுமா? ஓடி போய் சிவன் கோவில்ல நிப்பீங்க. உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சிவ சிவான்னு வாழ்றதா இந்த ரிஷபத்துடைய குணமே. ஏன்னா காளையை இவங்க வந்துட்டு ராசிக்கு சின்னமா வச்சிருக்கிறதுனால என்னவோ தெரியல, இவங்களுடைய ஆள் யாரு? சிவபெருமானுக்கு அசிஸ்டன்ட் இல்லையா? ஸோ நேரா போய் சிவபெருமான் கிட்ட நின்றுவாங்க. ஏன்பா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நீ தான் காரணம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவர்கிட்ட மனசு விட்டு பேச முடியுமோ பேசி கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுக்கு சாந்தி அடைகிற வரைக்கும் கோயில்ல சிவனேன்னு இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. தப்பிலேயே கடவுளுடைய துணை நாடுவதனால உங்க வாழ்க்கைக்கு பலம் தான் உண்டாகும், பலன் தான் கிடைக்குங்க. புரியாத கேள்விகளுக்கு பதிலும் தீரவே முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். ஆன்மீகத்துல ரிஷபம் ஈடுபடுவதனால ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. பார்த்து சூதானமாய் இருந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.